வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா இருந்து ஜாழ்பாணத்துல இருந்து தமிழத்தில் இருந்து ஓகே என்னென்னால் இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு போனான் பார்லிமெண்ட்ல என்ன நடந்த அந்த முக்கிய முக்கியமான விஷயத்த சொல்றேன் என்னென்றால் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு போய் பழக்கம் இல்லைங்களே எலெக்ஷன்ஸுக்கு போய் தன பழக்கம் ஸோ பார்லிமெண்ட்டுக்கு நானும் ஹவுஸ் எல்லாம் போனாங்க அது பார்க் பண்ணிட்டு நான் இந்த மெம்பர்ஸ் என்னால போனான் அதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள போன அது தெரியும் எனக்கு பட் ஒரு ஓப்போசிட் லீடர்ஸ் இருக்கிறபடியா ஒப்போசிட் எம்பிஸ் இருக்கிறபடியா நூற்றி பதினாறு பேர் இங்கே இருக்கலாம் மிச்சாக்கள் வந்து சொன்னேன் ஸோ அங்கே போய் ரெண்டமா ஒரு சீட்ல இருந்தேன் ரெண்டமா இருந்த சீட்ல வந்து என்ன நடந்தேன்னு சொன்னால் அதுல அது எட்டாம் நம்பர் சீட்டாம் அது வந்து சஜித் பிரேமதாசான் ட்ரெடிஷனல் சீட்டா புது இளைஞர்களோட சரி வராது ஸோ நான் அதில் போய் இருந்தால் பிறகு அவைடலி அவைடு ஆக்கலில் கிணறு வந்தனா இது சஜித் பிரேமதாசான் கதிர அவர் வளமையாக இதில் தான் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் சொன்னேன் இன்றைக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறேன் அந்த கடிதத்தில் ஒரு இடத்துலையுமே சொல்லையில் இது சஜித் பிரேமதாசாண்ட கதிரை உண்டு ஸோ நீங்கள் பின்னால் இருக்க சொல்லுங்க நாளைக்கு அவை லேபிள் பண்ணி போடுவீனம் யார் யாருக்கு எங்கள் கதிரை என்ன அங்கே நாங்கள் இருப்போம்னு சொல்லி சரி அதுல நடக்க அந்த காய்ச்சல் தான் ஒன்று ரெண்டு பேர் கோசிப் பண்ணி போட்டுக்கோன்னு சோ அதுதான் நடந்த உண்மையான விஷயம் ரெண்டாவது விஷயம் நான் ஒரு இங்கிலீஷ்ல ஒரு லைவ் வந்து போட்டினா திட்ட தெளிவா கிளியரா சொல்லியிருக்கிறேன் நாங்கள் யார் வேலுபரப்பாக என்றவர் யார் அவர் எதுக்காக சிங்கள மக்களுக்காக இதில் அடிபட்டவர் என்றதை நீட்டெயிலாக இங்கிலீஷில் சொல்லியிருக்கிறார் மூன்றாவது தங்கை வந்து நினைக்கிறேன் அந்த மன்னரான விஷயத்துக்கு எனக்கு ஒரு அட்வைஸ் ஒரு படிச்சார்கள் கன பேர் அட்வைஸ் பண்ணிருக்கிறேன் இப்ப நீங்க போக போக வேண்டாம் அங்க அவ்வளோ ஒன்று நடக்கிமென்ட் ப்ரொஃபஷனலாக நீங்க போய் அதை பார்லிமென்ட்ல எடுத்துகிட்டு வந்து கதை சொல்லி இருக்கணும் நான் மன்னார் வைத்தியசாலைக்கு போறது சம்பந்தமாக இன்னும் முடிவு எடுக்கல அது முடிஞ்சது மற்றது என்னோட விஷயம் என்ன சொன்னால் இப்ப நூற்றி ஐம்பத்தி எம்பி மாதிரி தான் பார்லிமெண்ட்ல இருக்கணும் அதுக்கு தாராளமாக அது காணும் உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி தேர்தலில் வந்து நான் எங்களுடைய ஹிஸ் எக்ஸலன்ஸ் பிரசிடென்ட் மா மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணினேன் ஸோ அதே மாதிரி இந்த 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 இதுலையும் அதாவது இனி வரப்போகிற அஞ்சு வருஷ ஆண்டுகள்லையும் வந்து என்னுடைய பாராளுமன்ற தேர்தலில் வந்து நான் சுயாதீனமாக நின்றான் நான் யாரோடையும் இந்த கட்சியோடையும் சேரில் இனிவரப்போகிற ஆண்டுகளில் அதாவது வந்து இனிவரப்போகிற ஃபைவ் இயர்ஸில் வந்து ஜனாதிபதி அன்பகுமார சா நாயக்க என்னென்ன விஷயங்கள் வந்து தமிழருக்கு சார்பாகவும் இந்த நாட்டை முன்னேற்றத்துக்கார் செய்வதோ அப்போ அன்றைய டாக்டர் ஹரணியம்மன் சூரிய கண்டு சொன்னான் மேடம் நீங்கள் இந்த ஃபிங்கர் பிரிண்டையும் சேர்த்து கவுண்ட் பண்ணி கொள்ளலாம் வித்யூ நாங்கள் உங்களோட தான் நிற்கிறோம் ஆகவே நாங்கள் அதை வெல்லுவோம் அதாவது வந்து என்ன இஷ்யூ ஒன்று வந்தாலும் நாங்கள ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவேன் அஸ் அ இண்டிபெண்ட் கேண்டிடேட் நான் கூட சப்போர்ட் பண்ணுன்னு சொன்னேன் அதுக்கு பிறகு அந்த கட்சிகளுடைய தலைவர் என்ற மீட்டிங் வந்து குரூப் குரூப்ன்ற கட்சியின் தலைவர் நான் அந்தபடியா நான் அங்கே போனான் அங்கே பார்த்தனா நாங்கள் தமிழ் மேயர் வந்து எல்லாமே எதிராகத்தான் கதைச்சு கொண்டு வந்தது இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழாம் தேதி வந்து மீட்டிங் வெப்பமாண்டு கேக்கல இருபத்தாறும் இருபத்தேழும் எங்களுக்கு முக்கியம் எதான்னு சொன்னால் எங்களுடைய மாவீரர் தினத்தை கொண்டாட நாள் ஸோ இருபத்தஞ்சை வந்து அவர்கள் அக்காலம் வரையிலா திநேரம் வரையிலா எங்களுக்கு அங்கே போகணும் இங்கே போகணும் அப்ப ஒரு ஒத்துழையாமல் போராட்டம் உண்டு முக்குத்தனமாகவே கரைச்சு கொண்டிருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டிருந்தது இருந்தது இப்போ நான் அந்த விஷயத்தில் நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் நாங்கள் வந்து நான் மக்களோட பிரதிநிதியாக நல்ல விஷயங்கள் அவ்வளோத்துக்கும் ஜனரா ஜனாதிபதி அன்பகுமாரசநாயகனுடன் எடுக்கின்ற நல்ல விஷயங்கள் தமிழனை பாதிக்காத தமிழ் தேசியத்தை பாதிக்காத நாட்டை அபிவிருத்தி செய்கிற சுகாதாரத்தை அபிவிருத்தி செய்கிற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு டிசைட் பண்ணியிருக்கிறேன் அது தவிரவும் எங்களுக்குடிய வாகனங்கள் இந்த முறை ஒதுக்கப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு ஆகவே நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் என்னுடைய இதே காரில் தான் நான் போக வேண்டி வரும் ஸோ வாகனங்கள் ஒதுக்கப்படாது என்ற இது வந்து சொல்லப்பட்டிருக்கு போய் தெரியாது பட் எனக்கு ஸ்ரீலங்காவில் இருக்கிறதுக்கு ஒரு டம் இல்லை பட் ஜாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு முப்பது நாற்பது வீடு கெண பேர் சொல்லி நம்ம வந்து இருக்கலாமெண்டு ஜாழ்ப்பாணத்தில் வந்து என்னுடைய வீடு வந்து இல்லாதபடியாக நான் நான்காள் பண்ணுட வீடு ஒன்று எடுத்து தான் என்னுடைய காட்சிகள் வேலைகள் நடக்கும் அதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்கணும் அந்த ஒரு லட்சம் ரூபாவில் என்ன செய்யலாம்னு எனக்கு தெரியல நான் அதை ட்ரை பண்ணி இப்போ உங்களுக்கு தெரியும் சிறு தியேட்டரில் வந்து ஒரு லட்சம் ரூபாவில் காட்சி செய்ய இருக்க என்ன ஸோ அதுக்குரிய ஃபன் வந்திருக்கணும் ஒரு நாள் ஆக்கலாம் அனுப்பிக்கணும் யாராவது என்ன நம்பராக்கள் என்னுடைய காட்சிக்கு உதவி செய்ய விரும்பினாக்கள் உதவி செய்யலாம் இல்லை நான் உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டேன் அந்த காசில் வேண்டிக் கொண்டு வீடுகள் கட்ட வேண்டாம் வீடுண்டா வீடு கட்ட வேண்டும் கேட்டே நான் வேண்டுவேன் என்னோடய வீடில் பெரியவரான ஹானி இருக்கு நான் அதில் நான் இவ பாராளுமன்றத்தில் கார் இதை வித்து போட்டு கட்டுவோம் பண்ணி பட் தர வைத்தரமாட்டேன் பிறகு இதே கார் தான் ஜூஸ் பண்ணுவேன் எனக்கு யாராவது பர்சனலாக உதவி செய்கிறார்கள் விரும்பினா உதவி செய்யலாம் அதை வந்து யாருமே தடுக்க அதே மாதிரி உங்களோட கட்சியை நாங்கள் திருப்பி ஃபார்ம் பண்ணி கன்ஸ்டியூஷன் எழுதி அதாவது வந்து கட்சியின் ஜாப்பு எழுதி அதை பொது வழியில் போட்டு அந்த ஜாப்பிலையும் வந்து திருத்தங்களை செய்து சரியாமல் பண்ணி அதில் ஒரு டெமோக்ரஸி அதாவது வந்து டெமோக்ரஸி என்னன்னு சொல்கிறது ஜனநாயகம் இருக்கக்கூடிய மாதிரி கட்சியில் இந்த வேலையில் நடக்கும் அதையும் நாங்கள் செய்வோம் அந்த வேலையும் செய்வோம் அதுக்கு அடுத்தது நான் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்த மாதிரி சாவத்தியர்லையும் வட்டக்கோட்ட வட்டக்கட்சியிலையும் மற்றது அங்கேயும் அந்த விஷயங்கள் எல்லாமே பாராளுமன்ற கதைச்சு அதை நான் கணக்க கமிட்டியெல்லாம் நான் நான் நானாகவே விரும்பி ஜாயின் பண்ணுவேன் என்னென்னு சொன்னால் எனக்கு வளமையாவே நான் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கணும் அப்படி தான் ஏதாவது வேலை செய்கிறதுக்கு பிடிக்கும் சும்மா இருந்து விட்டு இருந்துவிட நிறவுல சோ அன்றகுமாரசநாயக்கன் அரசாங்கம் என்னை நம்பி ஏதாவது வேலையா திறமையா இருந்தா நான் அவ்வளவு வேலையும் இதே சுத்தியோட ஒரு சதவா காசு அடிக்காம நான் அவர்களுக்கு செய்து கொடுப்பேன் சப்போர்ட் பண்ணுவேன் அவர்களுக்கு அதே தேசியத்துக்கு எதிராக திருப்பியுனமா இருந்தா நான் அவர்களோட சப்போர்ட் பண்ண மாட்டேன் நான் தனித்திருப்பேன் அது தவிரவும் வெளிநாட்டுக்கு பயணங்கள் வருவீங்களான்னு கேட்டுருக்கிறீங்க கண பேர் மெசேஜ் பண்ணிக்கிறீங்களா ஆனால் நீங்கள் வாங்க நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறோம் ஹோட்டல் புக் பண்ணுறோம்னு சொல்லி அட் திஸ் மொமெண்ட் வந்து எனக்கு ஒருநாட்டுக்கு வர ஐடியா இல்லை பட் எனது கட்சிக்குரிய பணத்தை வந்து சேர்க்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறதால கட்சி ஃபோம் பண்ணி அதுக்கு ஒரு ட்ரெஷர் எல்லாத்தையும் ஃபோம் பண்ணி இது பண்ணி போட்டு நான் வெளிநாட்டுக்கு வந்து எல்லா நாடுகளுக்கும் எனக்கு நீங்கள் யாராவது டிக்கெட் புக் பண்ணி தந்தால் எனக்கு இருக்கிறதுக்கு உண்ட் வீட்டில் ஒரு ரூம் ஒன்று தந்தீங்கன்னா நான் அங்கே வருவேன் நான் அங்கே வந்து நிற்பேன் எல்லாரையுமே பார்ப்பேன் அதிகம் நடக்கும் அது தவிர இப்போதைக்கு சொல்ல வேண்டியது இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழாம் தேதி எங்களுக்கு ஒரியன்டேஷன் ப்ரோக்ராம் அதாவது டாக் கலர் உடுப்பு போகல அப்போ லைட் கலர் உடுப்பு தான் போடணும் அப்படியான பாராளுமன்றத்தில் எப்படி நடக்கலாம் அப்படி நடக்கக்கூடாது அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த மூன்று நாள் முதல் ட்ரைனிங் இருக்குது இருபத்தஞ்சி இருபத்தாறும் இருபத்தேழும் போவேன் அதுக்கு இருபத்தாறு இருபத்தேழும் மாவீர தினம் மண்டபடியாக நான் இது முடிய நேராக ட்ரை பண்ணி அங்கே வந்துடுவேன் அது தவிரவும் அட் திஸ் மூமெண்ட் வந்து என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து துவாக்கு ஒன்று வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஸோ அதையும் நான் ஏற்றுக்கொள்வேன் நான் தனியைத்தான் ஜாலிப் பண்ணுறது தெரியுவேன் ஸோ என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பை நான் கேட்டு எடுப்பேனோ தெரியலை தமிழ் இருந்து பாதுகாப்பு எனக்கு நூறு வீதம் இருக்குது பட்டு நான் ஒரு துவாக்கொண்டாரன்னு சொல்லியிருக்கேன் ஸோ அது நான் பாதுகாப்பு அமைச்சரை கதச்சி லைசன்ஸோட உள்ள கவர் நான் எடுத்தேன் என்னோட வச்சிருப்பேன் என்னுடைய தற்பாதுகாப்புக்காக அதை விட நாலு பர்த் வாரேன்னு சொல்லியிருக்காங்க அதை உங்களுக்கு திரும்பி வரியாரு ஜோக்கு காண்டி சொல்லலை எங்களோட காட்சி எங்களோட வீட்டை பாதுகாக்கிறதுக்கு நாலு ஃபோக்கஸ்டாகி தெரியணும் மேம் அது வந்து போய் டிஃபன்ஸ் மினிஸ்ட்ரியில் எடுக்கணுமா ஸோ அதையும் நாங்கள் எடுப்போம் அதை விட டிரைவருக்கு பத்தாயிரம் ரூபா சம்பளம் ஸோ அதோட பத்தாயிரம் ரூபாவுக்கு டிரைவர் பிடிக்கலாது குறைஞ்சது ஒன்று ஒரு ஒன் லேக் ஒன் டுவெண்ட்டி தௌசண்டாவது டிரைவர் கொடுக்குவோம் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்னோட நிற்கணும் அந்த பொடியேன் நான் போர் இடம் எல்லாமே போகணும் ஸோ டிரைவர் எடுத்தால் போடுவோம் மற்ற வெஹிக்கிளும் இல்லை ஸோ வெஹிக்கிளாவை தாந்தினால் டிரைவர் எடுப்போம் டிரைவர் எடுத்தால் போடுவோம் அல்லது நான் தான் போடுவேன் ரைட் அதை விட எங்களுக்கு மற்றதுங்க தேசிய இதிலேருந்து விலத்தி போய்ங்களான்னு கேட்டுக்கிறீங்களா தேசியத்துலேருந்து விலகி போக மாட்டோம் நாங்கள் ரெண்ட கேஸ் அஜித் கதிரை கொடுக்காதா நாங்கள் தெலவற்ற வாழ்க்கை முறையில் வந்த நாங்கள் அதை இங்கிலீஷ்லேயே வடிவாக போட்டிருக்கேன் அதை விடையும் ஸ்பெஷலாக சொல்கிறது இல்லை மற்றது தங்க கௌசல்யா கூட்டிகிட்டு போனான் அவள் இந்த பார்லிமெண்ட் செஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அவள் நீட்டிபிக்க ட்ரெயின்டு அவா வந்து வந்து ட்ரெயின் பண்ணப்பட்டுக்கோணும் அதுக்கு பிறகு நான் மாகாண சபை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான் தங்க கௌசல்யாக வந்து நான் சொன்னபடியே பாராளுமன்றத்தில் ரிசைன் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு மாகாண சபை எலெக்ஷன் அனுப்பேன் ஏன்னு சொன்னால் மாகாண சபை எலெக்ஷனை வந்து இந்த முறை அன்பகுமார் சாநாயகர் வந்து மாகாண சபைக்குரிய பதவியில் வந்து அதாவது வந்து பொறுப்புகளை கூட தெரிவினம் என்று எதிர்பார்க்குறேன் அங்கே ஒரு கோமாளி ஏறி உதாரணத்துக்கு இருந்தா மாதிரி ஒரு ஆள் இருந்தால் மக்களே ஜெசெண்டால் ஜெசண்டு போடுங்கள் நோண்டால் நோடுன்னு போடுங்கள் மாகாண சபை நடத்திலாது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் எங்களுடைய முன்னாள் மாகாண சபை முதலமைச்சர் விக்னேஸ்வரம் வந்து கிட்டத்தட்ட எழுவதன்பது விதமான ஒதுக்கப்பட்ட நிதியில் வந்து திருப்பி அனுப்பின வேலை தான் செய்த வேலை கொஞ்சம் ப்ரொஜெக்ட் நினைச்சேன்னு தெரியாது ப்ரொஜெக்ட் என்ன தெரியாது ஸோ அதால் எனக்கு மாகாண சபையில் எடுத்து யாழ்ப்பாணத்தை வடக்கு கிழக்கையும் டெவலப் பண்ண வேண்டிய தேவை இருக்குது அதால் நான் வடக்கு கிழக்கில் மாகாண சபைக்கு போவேன் மாகாண சபையில் நான் நின்று எலெக்ஷன் அனுப்பேன் பின்பற்றதும் விண்மானாதன் தமிழா தமிழருடைய ஹை தான் இருக்கிறது அது தவிரவும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால் ஜாழ்ப்பாணத்தில் அடுத்தடுத்து நடக்கப்போகிற ப்ரொஜெக்ட்டுகளுக்கு வந்து நான் அந்த ப்ரொஜெக்ட்டு சொல்லுவேன் நான் அதில் யாராவது ஹெல்ப் பண்ணிடலாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவோ அந்த ஹெல்ப் பண்ணுறத ஒரு சதம் காசு கூட களவெடுக்கவோ பிள்ளையா பாய்க்கவோ அதில் போய் நான் குடித்த சாப்பிடவோ மாட்டேன் அப் அதில் வந்து உங்களுக்கு எல்லாம் கணக்கு கா காட்டப்படும் உங்களுக்கு விரும்பினால் என்ன நம்பினால் எனக்கு ஹெல்ப் பண்ணலாம் என்ன ப்ரொஜெக்டுன்றதை நான் எழுதி பர்மிஷன் எடுத்து எல்லாம் செய்து நான் உங்களுக்கு சொல்லுவேன் இப்போ சொன்னால் குப்பி அடிச்சுக்கலாம் அது தவிரவும் அது தவிரவும் எங்களோட வட்டக்கட்சியில் நான் உறுதிமொழி கொடுத்துருக்கேன் ஓசாவிலானில் உறுதிமொழி கொடுத்துருக்கேன் எல்லா உறுதிமொழிகளையும் எனக்கு நடத்துறதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்கோ நேரடியாக அந்த பில்லாக உங்களுக்கு அனுப்புகிறேன் நீங்களே அவைக்கு நேரப்பே பண்ணுங்கோ அதை ஒரு வாலிபால் கிரவுண்டு உருவாக்கணும் ஒரு முன்பள்ளி ஒரு குழந்தை பிள்ளைகளுக்கு ஒரு கொஞ்சம் இருவது முக்கிய சைக்கிள் சின்ன சின்ன இது எல்லாம் உங்களோட நம்பிக்கையில் தான் நான் அந்த வாக்குறுதியில் கொடுத்தனா அந்த வெண்ணிமேனன் தளத்தில் யாரோ ஒரு ஆள் வந்து சொல்லிக் கொண்டிருக்காவான் தான் ஓமன் சொன்னான் மாட்டன் சொன்னால் லட்சம் பெண்ணெண்லட்சம் இருக்குது வெளிநாட்டில் உட்டு செனம் மனம் மனத்தில் தமிழ் மக்களில் காதலில் உள்ள சனம் ஒரு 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 ஆள் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு அதில் ஒரு ஆள் வந்து வெண்ணிமையனன் தளத்தில் திறமாடம் திறமன்றம் திறமாட்டில் ஒரு கதை சொல்லணும் ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிக் கொண்டிருக்க கூட ஒரு மாதம் ஃபுல்லாக திறமாட திறமா சொல்லி அவாவே ஏற்றி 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 விட்டு திறமா திறமாட்டம்னு திரும்ப சொல்லிக் கொண்டிருக்காங்க அது யாராவது ஹெல்ப் பண்ணிவிடணும் அது நான் பார்த்து கொடுக்கறேன் நன்றி உங்களோட ஹோல்ஸ் பண்ண நான் ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கேன் உங்களுக்கு வடிவாவது தெரியும் நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஃபோன்ஸும் உங்களோட அதையும் காட்டன் இதில் இப்போ ஒரு ஃபோன் இருக்குது அதோட பின்னுக்கு பேக்கில் ரெண்டு ஃபோனுக்கு நாலு ஃபோன் கிட்டத்தட்ட ஆறு நம்பர்ஸ் இருக்குது முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணி காய்க்கிறேன் கோவிச்சு கூட ஆகுங்க ஏழு மண்டா லோக்கலில் இருக்கிறார்கள் எஸ்எம்எஸ்ல போடுங்கோ அந்த அவசரம் மண்டா அவசரம் இப்படி ஒரு விஷயம் மண்டா அவசரம் மண்டா போடுங்க நான் மெசேஜ் பார்த்து கொடுப்பேன் அதே மாதிரி ஃபாரின்ல இருக்காக்கள் வாட்ஸ்அப்பில் இருக்க போடுங்க என்னென்னு பார்த்துட்டு வாய்ஸ் போடுங்க பார்த்துட்டு எடுக்கிறேன் எனக்கு ஆக்கள் இல்லாமல் இல்லை வீட்டுக்கு நான் ஒரு ஆள் தான் இருக்க தமிழ் தமிழ்நாட்டோடு கைக்கணும் கிட்டத்தட்ட ரெண்டு நேரம் மூணு நேரம் போயிட்ட கோல்ஸ்களும் மெசேஜெலாம் ஆன்சர் பண்ணாமல் இருக்குது ஒவ்வொரு ஒரு வாட்ஸ்அப்லையும் ஞாபகத்துக்கொடுவோம் ஒவ்வொரு வாட்ஸ்அப்லையும் ஒரு ஆளோட வாட்ஸ்அப்பில் இருக்கிறது சாவற்றிலிருந்து தொடங்கி வந்து இன்ற வரைக்கும் போட்டு அவ்வளோ மெசேஜும் பார்க்காம இருக்குது அப்போ உள்ளத்தையும் பாட்டு ரிப்ளை பண்ணிவிட்டு ஹார்ட் ரியாக்ஷன் போட்டு திருப்பி கோல் எடுத்து கைக்க தேர்ட்டி மினிட்ஸ் எல்லாம் அதை எங்கிக் கொள்ளுங்க நன்றி வணக்கம் என்னை பாராளுமன்றம் அனுப்பி வச்ச என்னுடைய தெய்வங்களுக்கு எனக்கு பிச்சை போட்டு என்னுடைய தெய்வங்களுக்கு நன்றி நாங்கள் அடுத்த பாராளுமன்ற அமைப்பில் என்னென்ன நடக்க சம்பந்தமாக ஒவ்வொரு அப்டேட்டும் தரணும்